அமெரிக்க தலைவரோட ரசிகர்கள் வேட்டையன் படத்தை வெறித்தனமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அது என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார் ராலி ஒன்று ஏற்பாடு பண்ணி நடத்தியிருக்காங்க நம்ம அமெரிக்க Rajini ரசிகர்கள். ஏற்கனவே பைக் ராலிலாம் பண்ணியிருந்தாங்க, இப்போது கார் ராலியும் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான கார்ஸ் இந்த ராலியில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதற்கு முன்னதாக எந்த நடிகருக்கும் வெளிநாடுகளில் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் நடந்ததில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தலைவரோட ஃபேன்ஸ் ரொம்பவே வெறித்தனமாக கொண்டாடிட்டுருக்காங்க. அதுவும் யூஎஸ்ஏ ஃபேன்ஸு சொல்லவே தேவையில்லை. ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், ஏகப்பட்ட ஏற்பாடுகள் பண்ணி அவங்க இந்த செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அவங்க ரசிகர் மன்றம் ஆரம்பித்து 24 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத வெகு விமர்சையாக கொண்டாடிட்டுருக்காங்க.